யாரு கிதா தெரியல யாரு எது கிதா தெரியல எனக்கு தெரியா அவங்க யாரு கிதா எது கிதா எனக்கு தெரியும் யா டா வாய் கிதா சிசி அய்யோ கே சி அதை மூடி வைடா அப்படியே நார்மலா பேய் அப்படியே வெயிட் யா பாருங்கடா சாமூரூர் மாரலா பாட இருக்கு ஏய் நடி ராவா வா வா அது கன்னி டீ மாமா ஓடறடி ஆமா मारற போதே மடா வா मारற போதே மடா மடிக்கணமா நான் வந்தியா நடிரயா தைmeria அட நடிரமா பைல்ல போறானே ஆவுதுானேரு யாரே ஆவுதுானேரு

மா பக்கங்கடைய நான் உன்னி சொன்னேமா புலிமா தர்றேன் மேல வெச்சங்க அப்போ காலை வெக்கிட்டடா என்னமா ஏன்னா いや மேல கையில வைக்காத அப்போ கால் வைக்கடா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு கூட கால் வெச்சு கூட பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்ன என்ன நான் என்ன பண்றேன் என்னமா ஐயோ ஓ என்னமா いや சொன்னா என்னடா பாய் வயணை முடி வாங்குது

ஒய் சேர்த்து போட்டுறா வாங்கி கொடுத்தான் யாருமே வீட்டு வாட கட்டுறது கிடையாது போயிருச்சு அப்புறம் திடீர்னு கொரோனா வந்துருமா மக்கள் வந்துருச்சு மூணு மாசம் வேலையா கிடையாது அவன் வந்து உங்க வீட்டு வாடகை குடுத்து என்னது குடுச்சு சாப்பாடு கிடையாது

கட்டணும் இல்லனா வீட்டை காலி பண்ணுறான்ட்டான் அப்புறம் நீ என்ன பண்ணும் பத்துன்னு தூங்குறேன் நானும் எட்டு மணிக்கு பத்துன்னு தூக்கமே வரல பன்னெண்டு மணி வரைக்கும் பரண்டு பிறண்டு படுக்கிறேன் காலையில வருவானே என்ன கா போனோம் ஏது காப்பானும் அப்படி பண்ணு பண்ணு படுக்கிற தூக்கமே வரல அப்புறம் என்னதான் பண்ண இன்னண்டு மணிக்கு ஏண்டி உக்காந்துக்கின்னு சேர்த்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அவன்னா ஒண்ணு வீட்டு வர கட்ட சொன்னான் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னான் ரெண்டுத்துல ஏதாவது பண்ணி ஆகணும்

அவனும் சேர்ந்து ஊற்றான் எடுத்துன்னு வந்து நடுவுட்ட வச்சுட்டு ரெண்டு கேஸ் இருந்துச்சு நல்லா கேஸை கறந்து அவன் வந்து கேட்குறாங்க ஏன்டா இது கோலை கொண்டு வந்து கேட்கும் அடா கொம்மா

டா அது கேவடியா இப்ப மாசம் முட்டா அவ கை தாடி கேய் டேய் டேய் இப்ப கலக்கறற அம்மா கலக்கறற அந்த அக்கு டீ சிந்த வந்து குத்தான்னு அம்மா அம்மா ஒரு மாரிய க வாந்தி எடுத்து போறாங்க பாவம்

மூணாவது போட்டேன் போ சொன்னா போ

சூப்பர் கம்பெனி குஞ்சு கோட் நம்பர் கோட் கோட் நம்பர் கோட் நம்பர் கோட் நம்பர் ஆமா சரி மனைவி

புலகங்கள் யாவும் புன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமையா